முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு எதிராக விசாரணைகளை முன்னெடுக்கும்படியாக அதிரடியாக உயர் நீதிமன்றம் வந்து உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. எது தொடர்பான வழக்கு விசாரணை, எதற்காக இவர் மீது சுமத்தப்பட்டிருக்கின்றது, என்ன விசாரணைகள், எப்பொழுது விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட இருக்கின்றது அப்படின்னு சொல்லி முழுமையான ஒரு விவரங்களை இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அதே சமயம் உங்களுக்கு தெரியும், அண்மையில வந்து கனடாவிலே மே பதினெட்டை முன்னிட்டு ஒரு நினைவு தூபி ஒன்று திறந்து வைக்கப்பட்டிருந்தது. அது தற்பொழுது இனம் தெரியாதவர்களால் சேதப்படுத்தப்பட்டிருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே அது பற்றியும் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் முக்கியமாக சர்ச்சைகளுக்கு என்றுமே குறைவில்லாத குடும்பமான முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்களினுடைய குடும்பத்திலிருந்து மற்றும் ஒரு உறுப்பினர் வந்து இன்னும் ஒரு சர்ச்சைக்குள்ளாகி இருக்கின்றார். அதாவது அவருடைய மனைவியார் தற்பொழுது ஒரு சர்ச்சைக்குள்ளாகி இருக்கின்றார். அது என்ன விடயம் என்றதையும் இந்த காணொலியில் நாங்கள் விரிவாக பார்க்க போகின்றோம். முழுவதையும் பார்த்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். இந்த விடயங்கள் தொடர்பான விரிவான தகவல்கள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்ற பொழுது, முன்னாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மீது தற்பொழுது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தாலும் தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அதிரடியாக உயர் நீதிமன்றம் அவர் மீது தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய குறிப்பிட்ட ஒரு மனு தொடர்பான விசாரணைகளை முன்னெடுக்கும்படியாக உத்தரவு ஒன்றினை பிறப்பித்திருக்கின்றது. இந்த ஒரு மனு தொடர்பான ஒரு சுருக்கமாக ஒரு விடயத்தினை சொல்ல வேண்டும் என்றால், மேலோட்டமாக உங்களுக்கு அதனை சொல்லிவிட்டு விரிவாக சொல்ல போக வேண்டும் என்றால், அரசியல் அமைப்பு சபையின் முறையான ஒப்புதல் இல்லாமல் தேசபந்து தென்னகோனை பொலிஸ்மா அதிபராக நியமித்த நியமித்தது தொடர்பாகத்தான் அவர் மீது அந்த மனு வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பான விசாரணையை தான் முன்னெடுக்கும்படியாகவும் உயர்நீதிமன்றம் வந்து உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. இதன் அடிப்படையில இந்த மனு எப்பொழுது விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட இருக்கின்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி அன்றுதான் இந்த மனு வந்து விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட இருக்கின்றது. இதற்கான உத்தரவினை வந்து இன்றைய தினம் மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஆகிய இன்றைய தினம் உயர்நீதிமன்றம் வந்து பிறப்பித்திருக்கின்றது. இதன் அடிப்படையில இந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட இந்த மனுவை யார் செய்தார்கள், யார் வந்து இதனை வந்து முறையிட்டார்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கர்தினால் மெல்கம் ரஞ்சித் மற்றும் இளம் பத்திரிகையாளர் சங்கம் உட்பட மொத்தம் ஒன்பது தரப்பினர் வந்து இந்த மனுவினை வந்து தாக்கல் செய்திருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த தேசபந்து தென்னகோனை பொலிஸ்மா அதிபராக நியமித்ததை எதிர்த்து எதிர்த்து தான் அவர்கள் இந்த ஒன்பது தரப்பும் வந்து மனு தாக்கல் செய்யப்பட்டு செய்திருக்கிறார்கள். குறிப்பாக அவர்கள் அந்த மனுவிலே குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயம் என்றது வந்து அரசியல் சபையின் பெரும்பான்மை வாக்குகளால் அவருடைய நியமனம் நிறைவேற்றப்படாத நிலையில, அதாவது தேசபந்து தென்னகோனுடைய இந்த போலீஸ் மா அதிபருக்கான நியமனம் தொடர்பில் வாக்கெடுப்புகள் எடுக்கப்பட்ட சமயத்திலே அது பெரும்பான்மையான வாக்கெடுப்புகளால அது வந்து செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது. இருந்தாலும் அப்படி ஒரு நிலை இருந்த பொழுதும் தேசபந்து தென்னகோனை போலீஸ் மா அதிபராக அவர் நியமிக்கின்றார். அதாவது முன்னாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்க அவர் வந்து நியமிக்கின்றார். இந்த ஒரு செயற்பாடு என்றது அரசியல் அமைப்புக்கு எதிரானது அப்படின்னு சொல்லித்தான் மனுதாரர்கள் அந்த மனுவிலே குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதே சமயம் அந்த மனுவிலே அவர்கள் முன்வைத்திருக்கக்கூடிய கோரிக்கை என்றது தங்களினுடைய அடிப்படை மனித உரிமைகள் மீறப்படுகிறதாகவும், அதே சமயம் தேசபந்து தென்னகோனை வந்து போலீஸ் மா அதிபராக நியமிக்கும் இந்த முடிவை செல்லாது, அதாவது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அவரை போலீஸ் மா அதிபர் என்று சொல்லி நியமித்த அந்த முடிவு இனி வருகின்ற காலங்களிலே செல்லுபடியாகாது அப்படி என்று சொல்லி உயர் நீதிமன்றம் தீர்ப்பளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லித்தான் அந்த மனுதாரர்கள் அந்த மனுவிலே வந்து கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். இப்படியாக அந்த மனு இருக்கின்ற சமயத்திலே இவ் தேசபந்து தென்னகோன் அவர்கள் வந்து போலீஸ் மா அதிபர் பதவியிலே அந்த அதிகாரத்தை பயன்படுத்தவோ அந்த பதவியினுடைய கடமைகளை செய்யறதுக்கோ இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கிறதாக உயர் நீதிமன்றம் வந்து உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. அதே சமயம் இந்த இடைக்கால தடை உத்தரவு வந்து எவ்வளவு காலத்துக்கு செல்லுபடியாகும், ஏனென்றால் இடைக்காலம் என்ற பொழுது எப்பொழுது எப்பொழுது வேண்டும் என்றாலும் அது மீண்டுமாக தொடர முடியும். ஆகவே இது எவ்வளவு காலத்துக்கு செல்லுபடியாகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குறிப்பிட்ட இந்த மனு இனி செப்டம்பர் எட்டாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட இருக்கின்றது என்றால் இது எந்த எத்தனை மாதங்களுக்கு இந்த விசாரணைகள் செல்லுகின்றதோ இந்த விசாரணைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்து அதற்கான ஒரு சரியான ஒரு முடிவு கிடைக்கப்பட்டது கிடைக்கப்பட்டதன் பின்னராகத்தான் இந்த இடைக்கால உத்தரவுமே முடிவுக்கு வரும் என்ற இடைக்கால தடை உத்தரவுமே முடிவுக்கு வரும் என்ற மாதிரியாக உயர் நீதிமன்றம் கூறியிருக்கின்றது. ஆகவே செப்டம்பர் எட்டாம் தேதி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களும் வந்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட இருக்கின்றார். குறிப்பிட்ட இந்த பிரச்சனை தொடர்பாக என்ன முடிவு எட்டப்பட இருக்கின்றது என்றதை வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே சமயம் இரண்டாவதாக நாங்கள் பார்க்க இருக்கிற விடயம் என்றது வந்து உங்களுக்கு தெரியும், இந்த மாதம் மே மாதம் பதினெட்டாம் தேதி வந்து எங்களுடைய இறுதி போர் நடந்த ஒரு பெரிய ஒரு கவலையான ஒரு நாளாக எல்லாராலையுமே நாங்கள் நினைவு கூர்ந்து வரக்கூடிய ஒரு நாளாக இருக்கின்றது. அப்படி அந்த ஒரு நாளிலே வந்து அதனை நினைவு கூறுகின்ற விதமாக இந்த மாதம் பத்தாம் தேதி ஒன்டாரியோ மாகாணத்தில், கனடாவினுடைய ஒன்டாரியோ மாகாணத்தின் பிரம்டன் நகர்ல வந்து ஒரு நினைவு தூபி ஒன்று திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அது வந்து ஒரு பூங்காவில், அந்த பூங்காவினுடைய பெயரை நான் சொல்லுகின்றேன், ஒருவேளை அதிலே உச்சரிப்பு பிழை இருக்கலாம், அந்த உச்சரிப்பு பிழை இருப்பின் நீங்கள் அதனை சரியாக எனக்கு சுட்டி காட்டுங்கள். சின்கோகசி எனப்படக்கூடிய அந்த பூங்காவிலே மே மாதம் பதின பத்தாம் தேதி அந்த நினைவு தூபி திறந்து வைக்கப்பட்டது. இப்படியாக இருக்கின்ற இந்த சமயத்திலே அதை பற்றி நாங்கள் அனைவருமே பகிர்ந்திருந்தோம். அதாவது எங்களினுடைய நாட்டிலே ஒரு விடயத்தை செய்ய முடியாவிட்டாலும் இன்னொரு நாட்டிலே எங்களுடைய மக்களுக்கான ஒரு அடையாளமாக ஒரு விடயத்தை பார்க்கின்ற பொழுது சந்தோஷமாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லி. ஆனால் தற்பொழுது அது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருபத்தி எட்டாம் தேதி, நேற்றைய தினம் இருபத்தி ஏழாம் தேதி வந்து நள்ளிரவு கழித்த ஒரு நேரத்திலே வந்து இனம் தெரியாத நபர்களால அது வந்து சேதப்படுத்தப்பட்டிருக்கிறதாக தற்பொழுது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அதனை சேதப்படுத்த வந்தவர்கள் வந்து தங்களினுடைய முகங்களை மறைத்த வண்ணமாகத்தான் வந்து அந்த செயற்பாட்டிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். அதனால இற்றை வரைக்கும், அதாவது இந்த நேரம் வரைக்கும் வந்து அவர்கள் யார் அப்படின்னு சொல்லி அடையாளம் காணப்படவில்லை. இந்த சம்பவம் குறித்து பீல பிராந்திய காவல்துறையில வந்து முறையிடப்பட்டிருக்கின்ற இந்த நிலையில காவல்துறையினரும் வந்து விசாரணைகளை முன்னெடுத்திருந்திருக்கு முன்னெடுத்திருக்கின்றார்கள். அதே சமயம் இன்னமுமே யாரும் இனம் காணப்படவில்லை. ஆகவே அந்த ஒரு நினைவு தூபி திறந்து வைக்கப்பட்டதன் பின்னராக உங்களுக்கு தெரியும், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ உள்ளிட்ட பலர் வந்து அதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது தற்பொழுது அது சேதப்படுத்தப்பட்டிருக்கின்றது என்கின்ற ஒரு விடயம் தமிழ் மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கான்னு சொல்ல வேண்டும். ஆகவே இது பற்றிய உங்களுடைய கருத்தையும் நீங்கள் கருத்து பருவலை பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்ததாக நாங்கள் பார்க்க இருக்கிற விடயம் வந்து ஏற்கனவே நான் சொன்னது போல சர்ச்சைகளுக்கு என்றுமே பஞ்சம் இல்லாத ஒரு குடும்பம் என்றது வந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய குடும்பம் தான். அப்படி இருக்கின்ற பொழுது தற்பொழுது அவர்களுடைய மனைவியும் வந்து ஒரு புதிய சர்ச்சையிலே சிக்கியிருக்கின்றார். அது இப்பொழுது நடந்த விடயமா என்று கேட்டீர்கள் என்றால் நிச்சயமாக இல்லை. மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் வந்து ஜனாதிபதியாக இருந்த காலப்பகுதியில் நடந்ததாக சொல்லப்படுகின்றது. குறிப்பாக அவர் வந்து அந்த அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்கின்ற விதமாக நடந்து கொண்டதை சுட்டி காட்டுகின்றது போன்ற ஒரு புகைப்படம் தான் தற்பொழுது வெளியாகி சர்ச்சைக்குள்ளாகி இருக்கின்றது. குறிப்பாக அவர் வந்து ஜனாதிபதியினுடைய பாதுகாப்பிற்காக நியமிக்கப்பட்ட இராணுவ அதிகாரிகள் வந்து இவரினுடைய பாதணிகளை, இவருடைய காலிலே அணியக்கூடிய பாதணிகளை அவர்கள் கைகளிலே ஏந்தி செல்வது போன்ற ஒரு புகைப்படம் தான் தற்பொழுது வெளியாகி பெரும் சர்ச்சைக்குள்ளாகி இருக்கின்றது. குறிப்பாக இவர்கள் வந்து அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்திருக்கின்றார்கள் என்கின்ற மாதிரியாக தற்பொழுது பலரும் தங்களுடைய விமர்சனங்களை முன்வைத்த வண்ணமாக இருக்கின்றார்கள். உண்மைக்குமே அதிகார துஷ்பிரயோகம் என்றது வந்து உண்மைக்குமே நடக்க கூடாத ஒரு விடயம். நிறைய விடயங்கள் நாங்கள் திரைப்பட காட்சிகளிலே பார்க்கலாம். ஒரு சிறிய அதிகாரத்தில் இருந்து கொண்டே ஏனைய பணியாளர்களை தங்களினுடைய சுய தேவைகளுக்காக பயன்படுத்துவார்கள். அப்படி என்று எந்த காலத்திலையுமே இருக்கக்கூடாது. அப்படி இருக்கின்ற சமயத்திலே இவரினுடைய பாதணிகளை ஒரு இராணுவ வீரர் வந்து தூக்கி செல்றதுன்றது வந்து உண்மைக்குமே ஒரு தவறான செயல். ஆனால் இது பற்றி தற்பொழுது சமூக ஊடகங்களிலே பலருமே பல விமர்சனங்களை முன்வைத்துக் கொண்டு வருகின்றார்கள். இது பற்றிய உங்களினுடைய எண்ண கருத்து என்ன என்பதை வந்து கருத்து பருவலை பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.